Padma Bhushan captain அவர்களின் நினைவேந்தல் மற்றும் அன்னதானம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள நாச்சியார்புரம் கிராமத்தில் பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நினைவேந்தல் மற்றும் அன்னதானம் நாச்சியார்புரம் கிராம மக்கள் சார்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கட்சி மத பேதமின்றி ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட செயலாளர் எம்.என். கிருஷ்ணமூர்த்தி அறிவுறுத்தலின்படி தேமுதிக ஆண்டிப்பட்டி வடக்கு ஒன்றிய செயலாளர் ரத்தினவேல் பாண்டியன் மற்றும் ஒன்றிய துணை செயலாளர் செல்வகுமார், நிர்வாகிகள் TS மணி, சிட்டி முருகன், பன்னீர்செல்வம், பால்பாண்டி, ஜெயபிரகாஷ், கரிசல்பட்டி சந்தோஷ் உள்ளிட்டோர் கேப்டன் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி வணங்கி மரியாதை செய்தனர்.